உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது நவம்பர் மாதத்திற்கானது. நவம்பர் மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். ரிஷபராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் சுக்கிரன் நமக்கு எப்படி இருக்கிறான்னு பார்க்கணும், அதான் முக்கியம், சரிங்களா? ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் முதல்ல நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த மாதம் முழுவதும் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அப்போ சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு சொந்த வீட்டில் இருக்கார். அதாவது ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் உரியவராக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். ரெண்டு வீட்டுக்கு அதிபதி. உங்கள் ராசிநாதன் இன்னொரு வீடு சொந்த வீடு இருக்கு இல்லையா, அங்கே ஆட்சி பலம் அடைஞ்சிட்டார். பொதுவாக ராசிநாதன் வந்து வலிமையாயிரார்னு அர்த்தம். ராசிநாதன் வலிமையாயிட்டாலே நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாம் எளிதாக செய்து கொள்ள முடியும். நமக்கும் சமூகத்தில் மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். சென்ற இடங்களெல்லாம் நமக்கு ஒரு பெயரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். நாம் எடுக்கிற முயற்சிகளில் நாம் வந்து பின்னடைவு இல்லாமல் நாம் தைரியத்தோடு முன்னெடுத்து சென்று அதை காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். இதுதான் சுக்கிரன் நமக்கு இந்த மாதம் தந்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம். அதே நேரத்தில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வெளியூர் தொடர்புகள் ஏற்படும், வெளிநாடு தொடர்பு ஏற்படும். வெளியூர் சம்பந்தமான விஷயங்களை தலையிட்டு நீங்கள் கொஞ்சம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வெளியூர் பயணங்கள் மூலிமா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டாலும் வராது. சரிங்களா? பிரச்சனை இருந்தால் அது சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் செவ்வாய்க்கு உச்சபல மனித குருவினுடைய பார்வை இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் சூரியன் பதினேழாம் தேதி வரைக்கும் சுக்கிரனோடு இணைகின்றார். பொதுவாக சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாலே ரொம்ப ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். முகத்தில் ஒரு பொலிவு உங்கள்கிட்ட காணப்படும். உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே யாரும் ஒரு ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். அதனால் உங்களுக்கு மதிப்பு கூடும். சரிங்களா? அது பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பு இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் பயிற்சியாகி செவ்வாயோடு சேர்ந்துருவார். செவ்வாயோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல உட்கார்ந்து, அதாவது செவ்வாயோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து ராசியை பார்ப்பாங்க. சூரியனும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். சரிங்களா? இப்போ உங்கள் ராசிநாதன் சூரியனோடு சேரும்போது ஒரு அனுபவம். சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியான களத்திரக்காரகனோடு சேர்ந்து உங்கள் ராசி விடை பார்க்கின்ற பொழுது அது ஒரு வித்தியாசமான அனுபவம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு எட்டுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடை பார்க்கிறார். சூரியனையும் செவ்வாயையும் காண்பார் அவர். இப்போ செவ்வாயை மட்டும் பார்த்துட்டு இருக்கார். சரிங்களா? அப்போ ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் இந்த மாதம் முழுவதும் நீ காண போறீங்க. சரிங்களா? ஒரு எதிர்பாராத சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக ஒரு பண வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நூறு சதவிகிதம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் அலைச்சலாக இருந்தாலும் அது நன்மையாகத்தான் இருக்கும், ஒரு பாதகம் இல்லை. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை தனஸ்தானத்துக்கு இருக்குது. அப்போ எங்கே போய் திரவி அதாவது நம்ம எங்கே போய் திரவியம் தேட போனாலும் சரி, எந்த வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம அதை தேடிக்கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? கடல் கடந்து போனாலும் சரி, வான் பறந்து போனாலும் சரி, நீங்கள் எங்கே போனாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் நிறைய செல்வங்களை தேடிக்கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. சரிங்களா? இளைய சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய அந்யோன்யம், அதாவது ச ஒரு இணக்கமான சூழ்நிலைகளில் சில பிளவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா குரு வக்கரமாகிறார். பதினாலாம் தேதிக்கு மேலே வக்கரமாயிடுவார். அப்புறம் செவ்வாயினுடைய பார்வை அங்கே விழுகுது பார்த்தீங்களா? உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் கோபமாக வரும். ஏன்னா ஏற்கனவே செவ்வாய் பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது இல்லையா? நீங்களும் கொஞ்சம் முன்கோபமாக தான் நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் வேகமாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, எதையும் உடனே செஞ்சு முடிக்கின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். யாருக்கிட்டையும் கொஞ்சம் கடினமான துணியில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது நம்மளுடைய இளைய சகோதரர்கள்ட்ட அது வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் நல்லது. அதே போல் தாய் வழி உறவுகள் நமக்கு முழுமையான ஆதரவு தர்றாங்க. சரிங்களா? முழுமையான ஆதரவு தாய் வழி உறவுகள் நமக்கு கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட இருந்து நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கு இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நம்மளுக்கு ஆட்சி பலம் அடைந்து ராசியை பார்க்குறார். அதுவே உங்களுக்கு யோகம். சரிங்களா? அதனால் நூறு சதவிகிதம் நம்மளுக்கு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நகைகள், உங்கள்கிட்ட பொருள்கள் இருந்தால் அந்த பொருள்களை அடமானம் வைத்து கூட சில காரியங்களை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்க நகைகளை நீங்கள் சென்று அடமானம் வைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் விரயமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. யாருக்காவது கேட்டாங்கன்னா கொடுத்துட்டீங்கன்னா வாங்குறதுக்கு வாய்ப்பு குறைவாயிரும். ஏன்னா உங்கள் லாபஸ்தானாதிபதி சனி பகவான் பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி அடைந்து பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு அந்த வரக்கூடிய நன்மைகள் என்பது உங்களுக்கு பிறருக்கு போய் சேர்ந்துடும். நமக்கு வரணும் இல்லையா? அந்த நன்மை நமக்கு வரணும், ஆனால் அது பிறருக்கு போய் சேர்ந்துடும். அதனால் கையிருப்புகளை காலி செஞ்சிடாதீங்க. நகை பொருளை அடமானம் வைத்து யாருக்கும் கொடுக்க வேண்டாம். கொடுத்தீங்கன்னா வராது. உங்களுடைய தேவைகளுக்கு ஒரு வீடு கட்ட போகிறீங்களா அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான நல்ல காரியத்துக்காக நீங்கள் அதை வச்சு பயன்படுத்திக்கோங்க. யாருக்கும் கொடுக்குறதுக்காகவோ ஜாமீன் போடுறதுக்காகவோ நீங்கள் எந்த காரியம் செஞ்சிடாதீங்க. அது பிரச்சனைகளுக்கு முடிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து விரைச்சானத்தை பார்க்குறாரே, அவர் ப்ளஸ் மைனஸும் கொடுத்துருவார். அதனால் விரயத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். சரிங்களா? ஐந்து குடையவன் புத்திரக்காரகன் புதன் வக்கரமாக இருக்கார். ஆண்களுக்கு ஐந்து குடையவன் புதன், அவர் வக்கரகதியில் இந்த மாதத்தில் இருக்கிறாரு. பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ பிள்ளைகள்கிட்ட நீங்கள் பதினேழாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக பேசணும். தேவையில்லாமல் இது பேசி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அவங்க அப்படி தான் இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு நேர் எதிராக நடப்பாங்க. விட்டுருங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் பொறுத்து போங்க. அப்புறமே அவங்களே ஆட்டோமேட்டிக்காக சரியாகி உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஏழு குடை ஒன்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் ஆட்சி பலம் அடைந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண யோகம் வாலிப பிள்ளைகளுக்கு நிறையா கிடைக்கிது. நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி சொந்த பந்தங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க, ஒத்தாசையாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். எட்டுக்குடையவன் குரு வக்கரமாகிறார். எப்போ பதினேழாம் பதினெட்டாம் தேதிக்குள்ள வக்கரமாகிறார் இல்லையா? உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். வக்கரமாகி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் பலருக்கு வரலாம். சரிங்களா? குறிப்பாக வயோதிரிகள், வயசானவங்க வந்து உடம்பு ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவையில்லாத சாப்பாடுகளை சாப்பிடாதீங்க, வெட்டி அலைச்சல் அலையாதீங்க. அதுவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பாதகங்களை உருவாக்கி கொடுத்துரும். குலதெய்வத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சனி பகவான் இதுவரை உங்களுக்கு வக்கரகதியில் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பத்தாம் இடமான தொழிற்சானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார்.
பத்தாம் இடமான தொழிற்சானத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், குலசாமியினுடைய அனுகிரகம் இதுவரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ குலசாமிக்கு நூறு சதவிகிதம் தடை நீங்கி உங்களுக்கு முழுமையான ஆதரவு தரக்கூடிய வகையில் அவங்க வந்துட்டாங்க. முக்கியமாக தொழிலில் நீங்கள் ஜெயிக்கணுன்றக்காக அவங்க ரொம்ப சக்தியை உங்களுக்கு கொடுக்குறாங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக வெளிநாட்டில் வாழுகின்ற அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெரியவங்க, வயசானவங்க ரொம்ப போக்குவரத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்து ராசியை பார்த்தாலே நம்மளுக்கு கண்டிப்பாக, ஏன்னா சூரியனும் நெருப்பு கிரகம், செவ்வாயும் நெருப்பு கிரகம், ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு ராசியை பார்க்கும்போது நம்ம வீட்டில் வர அடுப்பெறிகிற மாதிரி இருக்கும். நம்ம உடம்பே கந்தக பூமி மாதிரி இருக்கும். அடு வயிறெல்லாம் எரியும், வயிற்றுக்குள்ளே கங்க தூக்கி போட்ட மாதிரி இருக்கும், தலையெல்லாம் உஷ்ணமாயிரும், சூடாக இருக்கும், டென்ஷனாகவே இருப்போம். அதனால் கொஞ்சம் கோபத்தை குறைங்க, டென்ஷனை தணிக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. பெரியவங்களாக இருந்தாக்கா நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. இல்லாட்டி உடம்புல சில பாதிப்புகள் வரும் என்பதை கேட்டு சொல்லுகின்றேன். கவனமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.